Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இது ஒரு ஹெல்த்தியான ஒரு keerai kulambu தான். இது பார்த்திங்கன்னா நான் இதில் இன்றைக்கி அஞ்சு வகையான கீரை வந்து இதில் வந்து போட்டிருக்கேன். நம்ம வந்து தனித்தனியாக போடுறத விட இந்த மாதிரி அஞ்செண்ணம் சேர்த்து நம்ம வந்து போட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் உள்ள எல்லா சத்துமே நமக்கு வந்து கிடைக்கும். பண்ணுறதும் பார்த்திங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம வந்து குக்கர்லேயே வந்து பண்ணிடலாம். ரொம்ப டைமும் ஆகாது, ஸ்பீடாகவே நம்ம வந்து பண்ணி முடிச்சிடலாம். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் அதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அஞ்சு சைஸ் கீரை எடுத்திருக்கேன். ஒன்று என்னென்னு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை நல்லா வந்து காம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வல்லாரைக்கீரை, அப்புறம் பார்த்திங்கன்னா ponnanganni keerai, அதுக்கப்புறம் manathakkali keerai. இந்த கீரை என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரோஜா செடி இதில் எல்லாமே கூடவே இந்த கீரையும் நிற்கும். இதிலேருந்து நம்ம வந்து அந்த இலையை மட்டும் எடுத்துக்கிடலாம். இது வந்து பூ வந்து எடுக்கக்கூடாது. அந்த இலையை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ எல்லாத்தையுமே அந்த காம்பு எல்லாமே நமக்கு வந்து தேவையில்லாத எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கையை வச்சு பிச்சு விட்ருங்க. அப்போ நமக்கு வந்து அது வந்து வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த காம்பு எல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதனால தான் இப்போ வந்து கீரை எல்லாமே நம்ம வந்து ஆஞ்சி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் எடுத்துடுங்க. பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. நம்ம வந்து கீரையை வந்து பொடியாக வந்து கட் பண்ணலை, அதனால் வந்து முழுசாக தான் இருக்கும். ஒரு வாட்டி தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி மட்டும் எடுத்தாலே நம்ம வந்து போதும். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி எல்லாமே நம்ம வந்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு அதை வந்து நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் வறுத்துட்டு எடுத்து வச்சுருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி. மிளகாவோட காரம் வந்து உங்களோட விருப்பம் தான். நான் வந்து ரெண்டாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துருங்க. அப்புறம் மூணு பல் பூண்டு. இப்போ வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு வந்து லைட்டாக ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். நம்ம வந்து வறுக்க வாஷ் பண்ணாமல் தான் வறுத்துருப்போம், அதனால தான். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துடுங்க. குக்கர் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளி, அப்புறம் பூண்டு எல்லாமே இதிலே வந்து போட்டுக்கிடலாம். இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த பாசிப்பருப்பு அதே வந்து இதிலே போட்டுடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றினா நமக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. நான் அன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றும் போது பருப்பு வந்து ஸ்பீடாகவே நமக்கு வந்து வெந்து வந்துடும், அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு முழு ஜீரகம், கொஞ்சமாக வந்து காயப்பொடி, இது எல்லாமே போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி மட்டும் ஆட் பண்ணிவிடுங்க. நம்ம ரெண்டாவது வந்து மசாலா எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம், அதனால தான். இப்போ எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணு விசில் அடித்து எடுத்துடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து குக் பண்ணி எடுக்கும்போது அது வந்து கரெக்டாக வந்து தண்ணி எல்லாமே அழகாக வெந்து வரும். அதனால தான் தீ அதிகமாக வச்சா அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இப்போ ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து மேஷர் அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஆப்பையை வச்சு கூட லைட்டாக வந்து மேஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லாமே ஒன்றா மேஷ் ஆகி வந்தால் தான் அந்த கறி வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ வந்து எல்லாமே மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக மட்டும் இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற்றிக்கிடலாம். அதில் இருக்கக்கூடிய பருப்பு எல்லாமே நமக்கு வந்து இதில் வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த கீரையும் வந்து இதில் வந்து போட்டுக்கிடலாம். கீரையும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து அப்படியே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் மட்டும் அடித்து எடுத்துக்கிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து keerai kulambu வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து லைட்டாக நம்ம மேஷ் பண்ணி விட்டுக்கிடலாம். அப்போ வந்து அந்த கீரை பருப்பு எல்லாமே ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகி வரும். இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே நீங்கள் வந்து சால்ட்டு ஆட் பண்ணிடுங்க. நான் சால்ட் ஆட் பண்ணுற வீடியோ வந்து இதில் இருக்காது. நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்து ஊற்றிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து தாளித்து ஊற்றிக்கிடலாம். கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா இது எல்லாமே போட்டு தாளித்து இதில் வந்து ஊற்றிடுங்க. நம்ம வந்து இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. தாளித்து மட்டும் ஊற்றினாலே போதும். இது வந்து நம்ம வந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு கூட நம்ம வந்து சாப்பாட்டில் கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா நெய் ஊற்றி லைட்டாக வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ் எதுவுமே தேவையே இல்லை. அப்படியே கூட நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கீரையோட சத்து எல்லாமே நமக்கு வந்து அதிலே வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து கீரையை வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.